எம் முன்னோர்கள் சந்ததிக்காக வைத்து போன உடமை இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வகுப்பை காப்பது கடமை இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் நிகழ்த்துவதற்காக சமூக ஆர்வலர் பெரம்பலூர் ஜனாப் எம் முகமது ஜெயினுதீன் எம்ஏ பிஏடி அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள் السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في القرآن الحكيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وفي آية أخرى يقول الله تعالى ومكروا மக்கரோல்லாஹூ வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் வகுப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எதிராக கண்டன பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நாகை மாவட்ட ஜமாத் உலமா சபை மற்றும் அவர்களின் அன்பான அழைப்பை ஏற்று கண்டன உரை நிகழ்த்த வந்திருக்கும் பேச்சாளர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பாதுகாவலர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ உள்நோக்கத்துடன் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த வகுஃபு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருத்த சட்டம் சரியானது அல்ல என்பதனை வலியுறுத்தி எனது கண்டன உரையை துவக்குகின்றேன் முதலிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் வக்குஃப் என்றால் என்ன என்பதனை பற்றி மிக தெளிவாக அறிந்திருக்க வேண்டும் வக்குஃப் என்பது ஒரு அரபி வார்த்தை இறைவனுக்காக ஒன்றை நிரந்தரமாக அர்ப்பணிப்பது என்பது பொருள் ஏதாவது ஒரு சொத்து வக்குஃப் என்று சொல்லி சொன்னால் அது இறைவனுக்காக நிரந்தரமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்று மறுமை நாள் வரை அது நிலைத்திருக்க வேண்டும் அதை இடையில் யாரும் எடுக்கக்கூடாது அதனால் தான் அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கின்றான் நீங்கள் பொருள்களில் இருந்து தானம் செய்யாதவரை நிச்சயமாக நீங்கள் உண்மையான நன்மையை எதிர்பார்க்க முடியாது பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கின்றான் ஆகவே உண்மையான நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஏராளமான முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் இறைவனுக்காக வேண்டிய அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சொத்துக்கள் தான் வக்குஃப் என்று நாம் சொல்கின்றோம் இந்த வக்குஃப் சட்டத்தினுடைய அடிப்படை சட்டம் எங்கிருந்து வருகின்றது என்பதனை நாம் பற்றி மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் அது தெரிந்திருந்தால் இந்த திருட்டு வக்குஃப் சட்டத்துக்கு எதிராக நீங்கள் அனைவரும் அனைத்தையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும் வாய்ப்பாக இருக்கும் உமர் அலி அல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் சொல்லு அலையுசல்லம் அவர்களிடம் வந்து எனக்கு ஹைபரிலே ஒரு நல்ல நிலம் ஒன்று இருக்கின்றது அதை நான் தர்மம் செய்யலாமா என்று கேட்கின்றார்கள் அதற்கு ரசூல் சொல்லாஹ் உலக சொல்லம் ஆம் அவ்வாறே தர்மம் செய்து விடுங்கள் அதிலிருந்து வரக்கூடிய பலன்களை பொதுமக்களுக்கும் ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுத்து விடுங்கள் அந்த நிலம் அப்படியே இருக்கட்டும் என்று கூறிவிட்டு வஃக்குக்கான சட்டத்தை அவர்கள் மிக தெளிவாக சொல்கின்றார்கள் முதல் சட்டமாக அவர்கள் சொல்கின்றார்கள் லா துபா இந்த நிலம் விற்கப்படக்கூடாது ஒரு சொத்து வக்குப் செய்யப்பட்டுவிட்டால் அதை அது எந்த காலத்திலும் அது விற்கப்படக்கூடாது வலா தூகபு அதே அதை யாருக்கும் அன்பளிப்பும் தரக்கூடாது வலா யூரசு அதே போல் அந்த வகுப்பு சொத்தை யாரும் உரிமை வாரிசு உரிமை கொண்டாடக்கூடாது என்று முதன் முதலில் சட்டம் இயற்றியவர் நபிகள் நாயகம் சொல்லல்லாஹு வலையுசலம் அவர்கள் இந்த சட்டத்திற்கு எதிராகத்தான் இன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருத்த சட்டம் வந்திருக்கின்றது என்பதனை பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக விளக்க விரும்புகின்றேன் வக்குவு செய்யும் போதே அது இந்தந்த வகைக்கு என்றுதான் அவர்கள் சொல்லியிருப்பார்கள் இருப்பார்கள் அந்த வகைக்குத்தான் அந்த சொத்துகளை பயன்படுத்த வேண்டும் பள்ளிவாசல் கட்டுவதற்கு என்று சொல்லி இருந்தால் பள்ளிவாசல் கட்டுவதற்குத்தான் அந்த சொத்தை பயன்படுத்த வேண்டும் கபுஸ்தானுக்கு என்று சொல்லி கொடுத்திருந்தால் அது தான் பயன்படுத்த வேண்டும் கல்லூரிகள் மருத்துவமனைகள் அநாத இல்லங்கள் ஏழைகளுக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்காக இன்று ஏதாவது வக்குவு செய்யப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குத்தான் அதை நாம் பயன்படுத்த வேண்டும் நூலகங்கள் கலாச்சார மையங்கள் விவசாய நிலங்கள் என்று இப்படியே அதனுடைய சொத்தினுடைய வகைகள் போய்கொண்டிருக்கிறது ஆனால் இன்று இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்டம் நமக்கு தேவைதானா என்பதனை சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயமான காலகட்டத்தில் இருக்கின்றோம் அதற்காக வேண்டிதான் இங்கு பெருந்திரளான மக்கள் கூடி இருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே கொண்டு வரப்பட்ட வகுப்பு சட்டத்திலே தற்பொழுது ஏறக்குறைய நாற்பத்தெட்டு மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது இவைகள் முஸ்லிம்களினுடைய நலனுக்கானது அல்ல என்பதனை மிக தெளிவாக என்னால் சொல்ல முடியும் ஆகையால் இன்று இந்த சட்டம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று கூறி மக்கள் பெருந்தொழியாக இங்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணிலே பிரிட்டிஷுடைய ஆட்சி காலத்திலே சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்பொழுது இதை யாரும் எந்த மக்களும் எதிர்க்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே அந்த சட்டம் மெருகூட்டப்பட்டு செழுமைப்படுத்தப்பட்டது அப்பொழுது எந்த முஸ்லிமும் அந்த சட்டத்தை எதிர்க்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே வகுப்பு சட்டம் ஒரு முழு வடிவம் பெறுகின்றது அப்பொழுது இந்த சட்டத்தை யாருமே எதிர்க்கவில்லை ஆனால் பதிமூணிலே சில திருத்தங்களுடன் வந்தது அப்பொழுதும் யாரும் அதை எதிர்க்கவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இப்பொழுது வகுப்பு சொத்துக்களை திருட வேண்டும் என்பதற்காக வேண்டி வகுப்பு திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கின்றார்கள் எதற்காக கொண்டு வந்தீர்கள் என்று கேள்வி கேட்டால் அதற்கு ஏராளமான பதில்களை சொல்கின்றார்கள் அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் நாங்கள் கேட்டோமா எப்பொழுதாவது எங்களுடைய வக்கு சட்டத்தை மாற்றி தாருங்கள் என்று உங்களிடம் கேட்டோமா அல்லது நீதிமன்றம் உங்களை இந்த சட்டம் திருத்த வேண்டும் என்று கட்டளையிட்டதா ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாத சமயத்தில் எதற்காக நீங்கள் இதை திருத்துகின்றீர்கள் அதனால் தான் நாங்கள் சொல்கின்றோம் உங்களுடைய திருத்தத்திற்கு அங்கே உள்நோக்கம் இருக்கிறது என்று சொல்கின்றோம் ஆர்டிகல் ஆஃப் த இந்தியன் கான்ஸ்டிடியூசன் என்ன சொல்கிறது ஈக்வாலிட்டி பிஃபோர் த லா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்றது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றால் எல்லா மதத்தினருக்கும் தனிச்சட்டம் இருக்கிறது இந்துக்களுக்கு என்று தனிச்சட்டம் இருக்கின்றது கிறிஸ்துவர்களுக்கு என்று தனி சட்டம் இருக்கிறது பார்சிகளுக்கு என்று தனி சட்டம் இருக்கிறது பௌத்தர்களுக்கு சீக்கியர்களுக்கு ஜைனர்களுக்கு நாத்திகர்களுக்கு என்று சொல்லி எல்லோருக்கும் இருக்கிறது அதே போலதான் முஸ்லிம்களுக்கும் தனி சட்டம் இருக்கிறது ஆனால் முஸ்லீம்களுடைய சட்டத்தை மட்டும் ஏன் மாற்ற வருகின்றீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி மற்ற மதத்தினுடைய சட்டங்களை உங்களால் மாற்ற முடியுமா மாற்ற முடியாது முஸ்லிம் சட்டத்தை மட்டும் நீங்கள் மாற்றுவதற்கு வருகின்றீர்கள் காரணம் முஸ்லிம்களை உங்களுக்கு பிடிக்காது அவர்களை ஏதாவது நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கம் அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது வக்குவு சட்டத்திலே உங்களுடைய திருட்டுத்தனத்தை ஐந்து பிரிவுகளாக பிரித்து உங்களுடைய கள்ளத்தனத்தை அதற்குள்ளே நீங்கள் ஒழித்து வைத்திருக்கின்றீர்கள் அல்லாவுதல்லா குரானிலே சொல்கின்றான் மக்கரு அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாஹும் சூழ்ச்சி செய்தான் வல்லாஹூ மாக்கிறேன் அவர்கள் இறைவனும் சூழ்ச்சி செய்தான் அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள் சூழ்ச்சி செய்பவர்களில் மிகவும் நல்லவன் இறைவன் என்று ஹைருல் மாக்கிறேன் என்று சொல் அல்லாவுதல்லா சொல்கின்றான் அதன் அடிப்படையிலே இவர்கள் என்ன சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள் என்பதனை பற்றி நாம் சற்று விரிவாக பார்ப்போம் முதல்ல என்ன எடுத்து வந்திருக்காங்கன்னு சொன்னாக்கிங் இஸ்லாம் அட்லீஸ்ட் செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஐந்து வருடம் முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்க வேண்டும் இதுலேருந்து என்ன அவங்க சொல்ல வர்றாங்க ஒரு சட்டத்தை பார்ப்பாங்க ஒரு இடத்தை பார்ப்பாங்க பார்த்துட்டு சொல்வாங்க இது வந்து யாரோ உங்களுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுத்த சொத்து ஆனால் சட்டப்படி இங்கே ஐந்து வருடம் இஸ்லாத்தை பின்பற்றி இவர் தான் கொடுத்துருக்கணும் இருக்குது அப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுத்த இந்த சொத்து செல்லாது என்று சொல்லி ஆதி காலத்திலிருந்து வந்த அந்த சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி அரசாங்கத்துடன் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற தீய நோக்கம் அங்கு உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்கின்றது இன்னொன்று முஸ்லீம்கள் கொடுத்திருந்தால் வரலாற்று ரீதியாக பின்னாடி சென்று பார்த்து இவர் முஸ்லீமாக வாழ்ந்ததற்கு எந்த அடையாளமும் இல்லை ஆதாரமும் இல்லை என்று சொல்லி அந்த சொத்தையும் அவர்கள் பிடுங்கி கொள்ள வேண்டும் தற்பொழுது யாராவது ஒரு முஸ்லீம் வகுப்பு செய்ய வந்தால் நீ இஸ்லாத்தை ஐந்து வருடம் பின்பற்றி இருக்கின்றாயா நீ தாடி வைத்தாயா தொப்பி போட்டாயா ஐந்து நேரம் தொழுதாயா என்று எல்லாம் கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் ஐந்து வருடம் நீ முஸ்லீமாக இருந்ததற்கான ஆதாரம் எங்கே ஆனால் நீ வகுப்பு செய்ய இயலாது என்று சொல்லி அங்கே ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்குண்டான வேலைகளை செய்கின்றார்கள் இது நமது இந்தியனு சட்டம் ஆர்டிக்கல் ஃபோர்டீன் ஆஃப் த இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது இந்திய சட்டம் என்ன சொல்றது ஈக்குவாலிட்டி பிஃபோர் தலா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்கிறது அல்லவா சட்டத்தின் முன் சமம் அனைவரும் இருந்திருந்தால் அனைத்து மதத்தினருக்கும் உள்ள தனி சட்டங்களுக்கு இதேபோல் ஐந்து வருட நிபந்தனையை உங்களால் விதிக்க முடியுமா கண்டிப்பாக முடியவே முடியாது அடுத்ததாக இரண்டாவது சூழ்ச்சி அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் இரண்டு முஸ்லீம் பெண்களை வக்கு போர்டு மற்ற வக்குப் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பெண்களை போட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே வக்கு போர்டு சென்ட்ரல் வகுப் கவுன்சிலாக இருந்தாலும் சரி ஸ்டேட் வகுப் கவுன்சிலாக இருந்தாலும் சரி அதிலே முஸ்லீம் பெண்கள் வேலை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அதில் எந்த மாற்றமும் இல்லை பிறகு எதற்கு இவர்கள் இந்த விஷயத்தை இதில் கொண்டு வருகிறார்கள் என்று யோசித்து பார்த்தால் முஸ்லீம்கள் பெண்ணடிமைவாதிகள் முஸ்லிம்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள் தான் அந்த பெண்களுக்கு உதவி செய்கின்றோம் என்ற ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கி முஸ்லீம்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி முஸ்லீம் பெண்கள் கண்டிப்பாக இரண்டு பேர் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள் தரவுகளை சென்று பாருங்கள் அகில இந்திய அளவிலே முஸ்லீம் போர்டுகளிலே பெண்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள் அதிலே பெண்கள் சேருவதற்கு அரசாங்கமும் தடை செய்யவில்லை இஸ்லாமும் தடை செய்யவில்லை பிறகு எதற்காக இந்த நிபந்தனை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்பதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை முஸ்லிம் பெண்களை பற்றி உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்திருந்தால் உங்களுடைய அமைச்சரவையிலே ஒரு இடம் தர வேண்டியதுதானே எத்தனையோ மாநிலங்களிலே நீங்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றீர்களே அந்த அமைச்சரவையிலே நீங்கள் ஒரு அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்திருந்திருக்கலாம் எம்எல்ஏவாக ஆக்கி அழகு பார்த்திருந்திருக்கலாம் உங்களுடைய கட்சியிலே எத்தனை முஸ்லிம் பெண்களை வைத்து நீங்கள் அழகு பார்த்து நீங்கள் எதற்காக இந்த முஸ்லிம் பெண்களைப் பற்றி பேச வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு நீங்களா முஸ்லிம் பெண்களை பாதுகாக்கின்றவர்கள் எனக்கு முன்பு உரையாற்றியவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள் நீங்கள் முஸ்லிம் பெண்களை அவமானப்படுத்தியவர்கள் அசிங்கப்படுத்தியவர்கள் கோர்ட்டுக்கு சென்றதற்கு பிறகும் அங்கிருந்து ஓடி ஒழித்து கொண்டவர்கள் நீங்கள் நீங்கள் வந்து எங்களுக்கு பாடம் சொல்றீங்க முஸ்லிம் பெண்களுக்கு நாங்க இடம் கொடுத்துருக்கோம் நாங்க வந்து உரிமை தருவோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தோற்றத்தை நீங்கள் உருவாக்குகின்றீர்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா ஆடு நனைதுன்னு சொல்லிட்டு ஓனா எழுதிச்சான் அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது இவர் இவர்களுடைய கதை மூன்றாவது சூழ்ச்சி இவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய நியமனம் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய நியமனம் சென்ட்ரல் வகுப் கவுன்சிலாக இருந்தாலும் சரி ஸ்டேட் வக்கு போர்டு கவுன்சிலாக இருந்தாலும் சரி வக்குவு சொத்தை நிர்வாகம் செய்வதற்கு தான் அங்கு இருக்க வேண்டும் அவர் ஒரு களிமா சொன்ன முஸ்லீமாக இருக்க வேண்டும் லாஇலாஹல்லா முகமது ரசூலுல்லா என்று களிமாவை சொன்ன முஸ்லீம் தான் அந்த வக்கு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் அந்த சொத்தை பாதுகாக்க வேண்டும் அவருக்கு தான் அனைத்தும் புரிந்திருக்க வேண்டும் புரிந்திருக்கும் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப் த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்கின்றது ஃப்ரீடம் டு மேனேஜ் ரிலீஜியஸ் அஃபயர்ஸ் மதத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்கள் சுதந்திரமாக நிர்வகித்துக் கொள்ளலாம் என்று எல்லா மதத்தினருக்கும் இந்த சட்டத்தை விட்டுவிட்டு முஸ்லிம்களுடைய சட்டத்தில் மட்டும் எதற்காக நீங்கள் வர வேண்டும் மத சுதந்திரத்திலே எதற்காக நீங்கள் கை என்பது எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை வக்கும் சொத்தை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றால் அவர் முஸ்லிமாகத்தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும் முஸ்லீம் அல்லாதவர்களால் முடியாது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் ஹலால் ஹராம் எது ஆகுமாக்கப்பட்டது எது பட்டது எது எது ஹராம் என்பதை அவர்கள் தான் புரிந்திருந்த புரிந்திருப்பார்கள் அதன் அடிப்படையில் அவர்கள் நிர்வாகம் செய்வார்கள் ஒரு கோவிலுடைய சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திலோ கிறிஸ்துவர்கள் சம்பந்தப்பட்ட சர்ச்சிலோ முஸ்லிம்களை போட்டு நிர்வாகம் செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பார்களா நிச்சயமாக அவர்கள் அனுமதிக்கவே மாட்டார்கள் பிர மத வழிபாட்டு தலங்கள் எத்தனையோ இருக்கின்றன சீக்கியர்கள் ஜைனர்கள் பௌத்தர்கள் பார்சிகள் என்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அவர்களில் முஸ்லீம்களை போட்டு நீங்கள் நிர்வாகம் செய்வீர்களா நிச்சயமாக முடியாது அதை பற்றி பேசுவதற்கு கூட உங்களுக்கு திறனை இருக்காது ஆனால் முஸ்லீம் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் உடனே இதை செய்ய அதை செய் இதை செய்யு சொல்லிட்டு இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் உங்கள் இந்த முஸ்லீம் அல்லாதவருடைய நியமனத்தின் காரணமாக இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு கட்டமைப்பு கடும் மதங்களுக்கிடையே சமநிலை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும் ஆகையால் தயவு செய்து இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் அவர்களுடைய நான்காவது சூழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தீர்ப்பாயம் என்று சொல்லி சொல்வோம் அதிலே மூன்று பேர் இருப்பார்கள் ஒரு முஸ்லிம் நீதிபதி ஒருத்தர் இருப்பார் நீதிபதி அந்த ஒரு அரசாங்க அலுவலரும் அங்கு இருப்பார் இஸ்லாமிய சட்ட வல்லுநர் ஒருத்தர் இருப்பார் இவர்கள் மூவரும் சேர்ந்து அந்த இடத்து சம்பந்தப்பட்ட உரிமை பிரச்சனையை பல தஸ்தாவேஜுகளை பார்த்து இது யாருக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லி முடிவெடுப்பார்கள் இது இவர்கள் கண்களுக்கு உறுத்துகின்றது இது ஒரு நீதிமன்ற தீர்ப்பு மாதிரி ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க வக்கு போர்டு வந்து இது ஏன் சொத்துனா அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் அது ஏன் சொத்துனா இவங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க எடுத்து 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 இவங்களுக்கு சொத்து சேர்ந்துக்கிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு எப்படி சொத்து சேருறது எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷமா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அல்லாதவர்களும் எங்களுக்கு வகுப்பு செய்து கொண்டு இருக்கின்றார்கள் நிலைத்திருக்கும் அதன் காரணம் இவ்வளவு சொத்து இருக்கு இந்தியாவில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி என்ன எங்களுக்கு ஹலால் ஹராம் பார்க்க தெரியாதா எங்க சொத்துக்கு நாங்க ஏதாவது எடுத்துக்கிட்டு போயிடலாமா முடியாது அப்ப என்ன செய்யறாங்க இந்த ட்ரிபியூனல் இந்த தீர்ப்பாயம் வேண்டாம் அதுக்கு பதில் நாம என்ன செய்யலாம் சொன்னாக்க an officer above the rank of collector will investigate the matter and send the report to the state government அப்படிண்டா கலெக்டருக்கு மேல உள்ள ஒரு அதிகாரி வருவாரா அந்த டிஸ்பியூட் லேண்ட போய் பார்ப்பாராம் அந்த சொத்து வந்து சொத்தா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு அரசாங்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாராம் அரசாங்கம் முடிவு செய்யுமா என்ன முடிவு செய்யும் அரசாங்கம் யாரு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன செய்வே புடுங்கிறதுக்கு உண்டான இது திட்டம் இத சொன்னோம்னாக்கா தீர்ப்பாயத்தில் நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் என்று சொல்லி அந்த தீர்ப்பாயத்தில் ஒரு தீர்ப்பு வந்தாலும் இட் இஸ் சப்ஜெக்ட் டு ஹை கோர்ட் ரிவியூன்னு சொல்லி அங்க எழுதி வச்சிருக்கு நம்ம இந்த வக்கு போடைய தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்தாலும் அந்த தீர்ப்பை ஹை கோர்ட்டிலே சென்று அவர்கள் அங்கு பேசலாம் அதற்கு மேலே உள்ள சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகலாம் என்று இருக்கிறது இப்பொழுது புரிகிறதா இவர்கள் எப்படி இந்த இஸ்லாமியர்களுடைய சொத்தை அபகரிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்ற என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அபகரிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்ற என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஐந்தாவதாக இறுதியாக நம்பர் கேம் என்ன நம்பர் கேம் எண் விளையாட்டு எண் விளையாட்டுனா என்னுடைய விளையாட்டில் நம்பர் தமிழில் எண் அப்படிங்கிறத சொல்கிறேன் இதை ரெண்டாக பிரித்து பார்க்கணும் ஒன்று வந்து சென்ட்ரல் வக்கூஃப் கவுன்சில் மத்திய வக்கூஃப் கவுன்சிலில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கணும் எழுதி வச்சிருக்காங்க முஸ்லீம்கள் இருக்க வேண்டும் சொல்லி போட்டாங்க அலமதுல்ல பிரச்சனை இல்லை இந்த பத்துக்கு மேல இருக்கக்கூடிய மீது இருபத்தி ரெண்டு யாரு அதை தெளிவா சரியா எழுதல அந்த பன்னெண்டு பேத்துல ரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி போட்டுட்டு மீதி உள்ள பத்து பேருக்கு யார் இருக்கணுங்கிறது லிஸ்ட் எழுதாம வெறும் பேரை மட்டும் போட்டு விட்டாங்க அதுல ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தா யூனியன் மினிஸ்டர் யூனியன் மினிஸ்டர் சொல்லி சொல்லி போட்டம் சொல்லி சொன்னா இந்த சென்ட்ரல் சென்ட்ரல் வக்கு கவுன்சிலுக்கு உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே முஸ்லீம் எம்பி இருக்கின்றாரா இல்லையே இல்லாத ஒன்றுக்கு நீ எதுக்கு யூனியன் மினிஸ்டர்னு போட்டு போடுற உங்களுக்கு தான் ஒன்றிய அரசுன்னு சொன்னா கோபம் வருது ஆனா இந்த சட்டத்தை எழுதுகின்ற பொழுது யூனியன் மினிஸ்டர் வேற எழுதி வச்சிருக்கேன் ஏன் இந்தியன் மினிஸ்டர் சொல்லி போட முடியுமா உன்னால போட முடியல இதுவும் தப்பு அப்புறம் ரெண்டு எம்பி இருக்கணும் அதுல வந்து ரெண்டு எம்பிகள் இருக்கின்ற பொழுது அவங்க எங்க இருந்து வருவாங்க நீ தான் முஸ்லீம் எம்பியை கொண்டு வரது இல்லையா முஸ்லீம்லேயே நீ நிப்பாட்டுறது இல்லை ஜெயிக்க வைக்கிறது இல்லை கேட்டால் அவர்கள் தோத்து விடுவார்கள் சொல்கிற அப்போ இல்லாத ஒன்றுக்கு இல்லாத உன்னை நீ எப்படி அங்கே கொண்டு வந்து வைப்பீங்க வைப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லை அதே மாதிரி ரெண்டு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றம் அல்லது சுப்ரீம் கோர்ட்லேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் நாலு நபர்கள் சொல்லிட்டு இப்படி ஒரு பத்து பேர் பிளஸ் ரெண்டு நான் முஸ்லீம் சொல்லிட்டு பன்னெண்டு பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க பத்து முஸ்லீம் தனியா பிரிச்சிட்டாங்க மீதி பன்னெண்டாக எழுதல இதில் மைனாரிட்டி எது மெஜாரிட்டி எதுன்னு பார்த்துக்குங்க அப்போ என்ன செய்வாங்க பிற்காலத்தில் முஸ்லீம் எம்பி இல்லை அது இல்லை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவர்களை கொண்டு வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு போட்டு இந்த வகுப்பு சொத்தை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் வந்து முயற்சி பண்ணிடுவார்கள் இறுதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை கண்டன உரையை முடித்துக்கொள்ள விரும்புகின்றேன் அதே போல் ஸ்டேட் வகுப் கோர்ட் அந்த ஸ்டேட் வக்குப் போர்டில் வந்து அதில் என்ன திருத்தலாம் பண்ணி வச்சுருக்காங்க மொத்தம் பதினோரு பேர் போடணும் அந்த பதினோரு பேரத்தில் ஐந்து பேர்கள் கண்டிப்பாக முஸ்லீம்கள் இருக்க வேண்டும் அலமது இல்லாமல் அஞ்சுல ரெண்டு பெண்கள் மூணு ஆண்கள் இப்ப பதினோரு மீதி இருக்கிறது எத்தனை பேர் ஆறு பேர் அந்த ஆறு பேர் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகுப்பு சட்டத்து திருத்த சட்டத்தில் படிச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எழுதி வச்சிருக்காங்க ஒரு சேர்மேன் அந்த சேர்மேன் வந்து நான் முஸ்லீமாகத்தான் இருப்பார் என்று தெளிவாக எழுதி வைத்திருக்கின்றார்கள் சிஇஓ சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் என்று சொல்லி இன்னொன்று ஒன்று எம்பி அவர்கள் பல மாநிலங்களிலே ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த ஸ்டேட் வக்கு போர்டுக்கு அவர்களால் ஒரு எம்பியை தர முடியுமா ஒரு எம்பியை கையில் இல்லையா அப்புறம் எங்கேருந்து நீ கொண்டாந்து போடுவே அப்போ முஸ்லீம் அல்லாதவர்களைத்தான் உங்களால் கொண்டாந்து போட முடியும் அதே போல் எம்எல்ஏவுக்கும் அப்படித்தான் இப்படியாக அவர்கள் மைனாரிட்டி மெஜாரிட்டி என்பதை தங்களுடைய திருட்டுத்தனத்தை அவர்கள் ஒழித்து வைத்திருக்கின்றார்கள் இறுதியாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் வாபஸ் பெற வேண்டும் இது முஸ்லிம்களுடைய நலனுக்கானது அல்ல நாங்கள் எந்த திருத்தத்தையும் நாங்கள் கேட்கவில்லை எந்த திருத்தமும் எங்களுக்கு வேண்டாம் ஒன்றே ஒன்றை உங்களிடம் கேட்கின்றோம் ஆக்கிரமிக்கப்பட்ட அபகரிக்கப்பட்ட வகுப்பு சொத்துக்களை தாருங்கள் என்றுதான் கேட்கின்றோம் முஸ்லீம் அல்லாதவர்களை முஸ்லீம்கள் நிர்வகிக்கக்கூடிய வகுப்பு சொத்துக்களிலே கொண்டு போடாதீர்கள் அதனால் குழப்பங்கள் ஏற்படும் என்று கூறி கண்டன உரை நிகழ்த்த வாய்ப்பளித்த கண்ணியத்திற்குரிய நாகை மாவட்ட ஜமாத்துலமா சபைக்கும் அதிலும் குறிப்பாக என் உடன் பிறந்த சகோதரர் மௌலவி எம் அப்துல் கரீம் உளவி அவர்களுக்கும் எனது பணிவான நன்றியினை கூறி எனது கண்டன உரைக்கு திரையிடுகின்றேன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته